Hi hello friends, welcome to kodakcooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஃப்ளஃபியாக நம்ம பேக்கரியில் வாங்குகிற மாதிரியே டீ கேக் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாகவும் சாஃப்டாகவும் இருக்குது அதோட டெக்ஸ்சர். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். இந்த டீ கேக் உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் உண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த டீ கேக் செய்கிறதுக்கு 100 கிராம்ஸ் ஆஃப் மைதா எடுத்திருக்கேன். நான் வெவ்விங் ஸ்கேல் வச்சுருக்கனால அதில் அளந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் இது எல்லாமே கப் மெஷர்மெண்ட்டில் கூட பண்ணலாம். உங்கள் வீட்டில் இருக்க டீ டம்ளரில் கூட இந்த மெஷர்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. சர்க்கரை 100லேருந்து 120 கிராமுக்குள்ளே உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 120 கிராம் எடுத்துக்கிறேன். டம்ளர் மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்னா மைதா எடுத்துருக்கிறதுலையே 1.5 டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. Sunflower oil, gold Winner oil இது மாதிரி எடுத்துக்கோங்க. வாசனை இல்லாத ஆயிலாக இருக்கணும். ஆயில் 40 கிராம்ஸ் நான் எடுத்துக்கிறேன். உங்கள் டம்ளர் மெஷர்மெண்ட்டில் கால் டம்ளர் ஆயில் எடுத்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் மைதா கூடவே சேர்த்துருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் 40 கிராம் நான் எடுத்துக்கிறேன். டம்ளர் மெஷர்மெண்ட்டில் கால் டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. இப்போ கேக் செய்ய ஆரம்பிக்கலாமா? இப்போ கேக் செய்கிறதுக்கு முக்கியமான பொருள் முட்டை. 3 முட்டை நான் எடுத்திருக்கேன். 3 முட்டையும் நான் செப்ரேஷன் மெத்தடில் எடுத்துக்கிறேன். செப்ரேஷன் மெத்தட் அப்படின்னா எல்லோ தனியாகவும் அந்த ஒயிட் தனியாகவும் நம்ம செப்ரேட் பண்ணி எடுக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு செப்ரேட் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3 முட்டையும் வெள்ளைக்கரு தனியாகவும் மஞ்சள் கரு தனியாகவும் நான் இப்போ செப்ரேட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மஞ்சள் கருவில் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெள்ளைக்கருவை நம்ம பீட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதை ஒரு பவுலில் நம்ம செப்ரேட்டாக போட்டிருந்தோம். அதை அப்படியே நீங்கள் பீட்டர் வச்சு பீட் பண்ணுங்கள். இதே நீங்கள் கையில் பீட் பண்ணுறதா இருந்தால் இது விஸ்க் வச்சு பீட் பண்ணலாம். ஆனால் அது ரொம்ப நேரம் ஆகும். பீட்டர் இருந்துச்சுன்னா இதே மாதிரி 1 ஸ்பீடில் பீட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஃப்ளஃபியாக வர ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணலாம். சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பை பேட்சாக நீங்கள் சேர்த்துக்கணும். ஏன்னா அந்த சர்க்கரை நல்லா கரையணும். எல்லாத்தையும் ஒரே டைமில் போட்டிங்க அப்படின்னா அந்த சர்க்கரை கரையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் பீட் பண்ண ஆரம்பிங்க. நல்ல ஃப்ளஃபியான டெக்ஸ்சர் உங்களுக்கு கிடைக்கும். சர்க்கரையை நீங்கள் அடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். மிக்சியில் அடிச்சிட்டு கூட சர்க்கரையை நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் நான் அப்படியே சேர்க்குறேன். சர்க்கரையை அடிச்சிட்டு சேர்க்கும்போது சீக்கிரமாக கரைஞ்சிரும். நீங்கள் அந்த மெத்தட் கூட ஃபாலோ பண்ணலாம். இப்போ வெள்ளைக்கருவும் சர்க்கரையும் அடித்ததுக்கப்புறம் நல்லா ஃப்ளஃபி ஆகிடுச்சு. இது கூட நம்ம மஞ்சள் கருவும் வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்து வச்சுருந்தோம். அதனால தான் இந்த கலரில் இருக்குது. இதையும் சேர்த்துட்டு லைட்டாக நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஓவர் பீட் பண்ண வேண்டாம்.
இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆனால் போதும். வெள்ளைக்கரும் மஞ்சக்கரும் ரெண்டுமே லைட்டாக மிக்ஸ் ஆனால் போதும், நிப்பாட்டிடுங்க. இப்போ இது கூட ட்ரை இன்க்ரீடியன்ட் மைதாவை சேர்த்துக்கலாம். மைதாவும் பேக்கிங் பவுடர், சால்ட் இதெல்லாம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை சலிச்சிட்டு சேர்க்கணும். எப்போவுமே சேர்க்கும்போது சலிச்சிட்டு தான் சேர்க்கணும். சலிச்சிட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பை பேட்சாக சேர்க்கணும். ஒரேடியாக மைதாவை அப்படியே கொட்டிடக்கூடாது. அப்படியே கொட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடியில் போய் தங்கிடும். இதை பேட்ச் பை பேட்சாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கடைசியாக எடுத்து வச்சுருக்க பால், ஆயில் ரெண்டுமே சேர்க்கணும். எண்ணெயும் சேர்க்கணும், பாலும் சேர்க்கணும். சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணிடுங்க. ஓவர் பீட் பண்ண வேண்டாம். லைட்டாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பீட்டரை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஸ்பேச்சுலா வச்சு இது மாதிரி கலக்கி விடலாம். ஸ்பேச்சுலா வச்சு கலக்கும்போது அடியில் எதுவும் தங்காமல் பார்த்துக்கணும். லைட்டாக மிக்ஸ் பண்ணணும். ஓவர் பீட் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஃபோம் வந்து உங்களுக்கு அப்படியே அமுந்துரும் கீழே. அந்த எக்கை நம்ம செப்பரேட் பண்ணோம் இல்லைங்களா, அது அமுந்துரும். நீங்கள் எக்கை வந்துட்டு செப்பரேட் பண்ணுற மாடல் தான் போடணுன்னு அவசியம் இல்லை, ரெண்டுத்தையும் சேர்த்து கூட போடலாம். இப்போ ஸ்கொயர் டின்னில் பட்டர் பேப்பர் நான் லைன் பண்ணி வச்சுருக்கேன். இதை முன்னாடியே நீங்கள் செஞ்சு வச்சுருங்க. அப்போ தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்றுறப்போ கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கணும். 180 டிகிரியில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருங்க. நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கப்பே இது எல்லாமே செஞ்சு வச்சிடணும். டின்னை லைட்டாக இது மாதிரி டேப் பண்ணுங்கள். டேப் பண்ணிங்கன்னா அதோட பபிள்ஸ்லாம் போயிடும். இல்லாட்டினா இது மாதிரி டூத் பிக் வச்சுட்டு இது மாதிரி பண்ணி விடுங்க. அதோட பபிள்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகிடும். அவனில் செட் பண்ணுறதுக்கு 180 டிகிரி 10 மினிட்ஸில் ப்ரீ ஹீட் பண்ணணும். டாப் அண்ட் பாட்டம் ராடும் செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு நீங்கள் அவனில் வச்சிடலாம். இப்போ பேக்கிங் மோடில் வச்சுட்டு 30 to 35 minutes நீங்கள் வச்சுக்கோங்க. நான் 35 மினிட்ஸ் வச்சுருக்கேன். 35 மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டூத் பிக் வச்சுட்டு இது மாதிரி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா க்ளீனாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துடலாம். இல்லாட்டினா இன்னும் கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் வைக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒவ்வொரு அவனும் ஒவ்வொரு மெத்தடில் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அவன் இல்லை அப்படின்னா குக்கரில் இதே மெத்தடில் ஹெவி பாட்டம் குக்கர் எடுத்துக்கோங்க. கேஸ்கெட் அண்ட் விசில் ரிமூவ் பண்ணிக்கோங்க. 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணுங்கள் சிம்மில் வச்சு. அப்புறம் இந்த கேக் பேட்டரை அப்படியே குக்கருக்குள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அதே சிம்மில் 35 to 40 minutes வச்சு எடுங்க. குக்கர்லேயும் சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், பேக்கரியில் வாங்குற மாதிரியே அதே மாதிரி டாப்பில் ப்ரௌனிஷாக சூப்பரான லேயரோட இந்த டீ கேக் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கும் இதே மாதிரி டீ கேக் வேணும் அப்படின்னா மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடை குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பாய்.